வணக்கம். இன்னைக்கு நாம Vallalar ஓட Thiruarutpa விலிருந்து சில முக்கியமான பாடல்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா, குறிப்பா ஆறாம் திருமுறையில வர்ற ஞான சரியை.
சரி, இந்த பாடல்கள்ல Vallalar என்ன சொல்றாருன்னா, அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரோட வருகை ரொம்ப பக்கத்துல இருக்கு. அதனால பேதமெல்லாம் விட்டுட்டு சன்மார்க்க நெறிக்கு சீக்கிரம் வாங்க அப்படிங்கறது தான் இதோட சாரம்.
ஒரு அவசர அழைப்பு மாதிரி.
அதேதான். ஏன் இவ்ளோ அழுத்தமா சொல்றாரு? அதுக்குள்ள என்ன இருக்கு? வாங்க கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல் பாட்டையே எடுத்துக்கிட்டோம்னா, நேரடியா அடைந்திடுமின் உலகீர்னு கூப்பிடுறாரு.
ஆமா, வெறும் கூப்பாடு இல்ல, இங்கு இது கருணம் கண்டீர்னு சொல்றாரு.
அதாவது இதுதான் சரியான நேரம், மிஸ் பண்ணிடாதீங்கன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. எதுக்கு?
ஏன்னா அருட்ஜோதி பெரும்பதி என் அப்பன் வரு தருணம்னு சொல்றாரு. அவர் அப்பன்னு சொல்ற இறைவன் வர்ற நேரம் இதுதான்.
இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, சுகம் எனை போல் பெறுவீர், அப்புறம் யான் வேறு நீர் வேறென்று எண்ணுகிலேங்கிற வரிகள். தா அனுபவிச்ச அந்த இன்பத்தை எல்லாரும் பெறலாம், நாம ஒண்ணுதான் சொல்றது. அந்த காலத்துல இது எவ்ளோ பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப புரட்சிகரமான கருத்து அது.
அதனாலதான் இந்த பிரிவினை பேசுற சமய சண்டைகளை எல்லாம் விட்டுட்டு உடைந்த சமய குழி நின்று எழுந்துணர்மின் ஒரே பாதையான சன்மார்க்க திருநெறிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு.
கரெக்ட். அடுத்த பாட்டுல பாத்தீங்கன்னா அந்த சன்மார்க்க திருநெறிய இன்னும் விளக்கமா சொல்றாரு. அது சமரச சன்மார்க்க சிவநெறி அப்படின்னு.
ஓஹோ,
இங்க Vallalar ஒரு முக்கியமான உத்தியை கையாள்றாரு பாருங்க. இது வெறும் பேச்சில்லைன்னு காட்ட தன் சொந்த அனுபவத்தையே முன்னாடி வைக்கிறாரு.
எப்படி?
இறைவன் தன்னை ஆட்கொண்டது, என்னை ஆட்கொண்டு தனக்கு அருளமுதம் கொடுத்தது, அருளமுதம் அளித்து எல்லா சக்திகளையும் கொடுத்தது, வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய அப்படின்னு சொல்றாரு.
ஓ, அப்போ தன் அனுபவமே சாட்சி.
ஆமா, அப்படிப்பட்ட வள்ளல் பெரிய கருணையோட பெருங்கருணை வடிவினோடு வர்ற நேரம் இதுதான், வரு தருணம் இதுவே அப்படின்னு மறுபடியும் அந்த டைமோட முக்கியத்துவத்தை சொல்றாரு.
தன் அனுபவத்தையே ஆதாரமா சொல்றதுனால அந்த வார்த்தைகளுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு நம்பகத்தன்மை கிடைக்குது இல்லையா? இது மத்த ஞானிகளோட அணுகுமுறையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, நிச்சயமா. நிறைய பேர் மறைமுகமா இல்ல குறியீடுகள் வழியா பேசுவாங்க. ஆனா Vallalar இங்க ரொம்ப நேரடியா தனக்கு என்ன நடந்துச்சோ அதையே சொல்றாரு.
அதனால கேக்குறவங்களுக்கும் ஒரு நெருக்கம் வருது.
ஆமா, அந்த செய்தியோட தீவிரம் புரியுது. அதனாலதான் தொடர்ந்து சொல்றாரு, இந்த உலக வாழ்க்கைங்கிற இருட்டுல விழுந்துடாதீங்க, கருநெறி விழுந்து உழாதாதீர், நான் சொல்றதை கேட்டு குழம்பாதீங்க, கலக்கமடையாதீர்னு எச்சரிக்கை செய்யறாரு. நான் ரொம்ப உண்மையா உள்ளுணர்வோட கண்மையினால் கருத்தொருமித்து சொல்றேன்னு உறுதி கொடுக்கறாரு. இது வெறும் நம்பிக்கை இல்ல, அனுபவத்தோட வெளிப்பாடு.
அந்த சத்தியமும் அந்த உறுதியும் அடுத்த பாட்டுலயும் தொடருது. உண்மையுரைக்கின்றேன் அப்படின்னே ஆரம்பிக்கிறாரு.
ஆமா,
இங்கு உவந்தடைமின் உலகீர்னு மறுபடியும் அன்பா கூப்பிடுறாரு. ஆனா ஒரு எச்சரிக்கையும் இருக்கு.
என்ன எச்சரிக்கை?
நான் சொல்றத கேட்டு சந்தேகம் கொள்ளாதீங்க, வீணா பேசி வழிய விட்டு விலகிடாதீங்க. உரை இதனில் சந்தேகித்து உளறி வழியாதீர் அப்படின்னு.
ஓ, சரி.
என்னோட இந்த எளிமையான தோற்றத்தை பார்த்து ஏமாந்துராதீங்க. எனக்குள்ளிருந்து பேசுறது சாட்சாத் அந்த இறைவன்தான்.
என்னைய நான் என நினைர் எல்லாஞ்செய் வல்லான் என்னுள் அமர்ந்து செய்கின்றான் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, அதாவது நான் ஒரு கருவிதான் ரொம்ப தெளிவா சொல்றார்.
கரெக்ட். தன்னை முன்னிலைப்படுத்தாம அந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாரு.
அதேதான். அதனால மறுபடியும் சொல்றாரு, சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோன்னு, வேகமா வாங்கன்னு ஒரு அறைகூவலே விடுக்கிறார்.
சரி, அப்படி வந்தா என்ன கிடைக்கும்?
அதுதான் முக்கியம். நிலையான உண்மையான வாழ்க்கை, சத்திய வாழ்வு.
ஓ,
அந்த வாழ்வை கொடுக்க வர்றவர் யாரு? கடவுள் என புகழும் கருணை நிதி. அவரு வருகின்ற தருணம் இதுதானேன்னு ரொம்ப உறுதியா கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்பு மாதிரி முடிக்கிறார்.
இந்த பாடல்கள் வழியா நாம போகும்பொழுது Vallalar ஓட குரல்ல ஒரு, எப்படி சொல்றது, ஒரு அவசரமும் அதே சமயம் ஒரு ஆழ்ந்த கருணையும் கலந்து கேக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, உண்மைதான்.
ஒரு குறிப்பிட்ட தருணம் வந்தாச்சு, இறைவன் வரப்போறான், அதுக்கு நாம எல்லாரும் இந்த பேதமெல்லாம் விட்டு அன்பு வழியான சன்மார்க்கத்துக்கு வரணுங்கிறது தான் மையமான கருத்து.
கரெக்டா சொன்னீங்க. இந்த எல்லா பாடல்களிலுமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த தருணம், வருகை, சன்மார்க்கம், வாங்க, சேருங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் திரும்ப திரும்ப வருது.
ஆமா.
Vallalar தன்னை ஒரு மெசஞ்சர் மாதிரி, கடவுளோட செய்தியை சொல்றவரா தான் காட்டிக்கிறாரு. ரொம்ப நேரடியா நம்ம கிட்ட தனியா பேசுற மாதிரி இருக்கு. அதுதான் இதுல ஸ்பெஷல்.
ஆக இந்த ஞானசரிய பாடல்கள் ஒரு முக்கியமான ஆன்மீக விழிப்புணர்வுக்கான நேரத்தை நமக்கு சொல்லுது.